இவ்வளவு துரோகம் இந்த சமுதாயத்துக்கு வரைக்கும் யாரும் செஞ்சது கிடையாது எவ்வளவு பேர் தமிழ்நாட்டை ஆண்டார்கள் ஆனா இவ்வளவு துரோகம் ஒரு சமுதாயத்திற்கு யாரும் கிடையாது ஸ்டாலின் அரசு செய்து கொண்டிருக்கிறது இந்த அரசு இனி இங்கே ஆட்சி செய்யக்கூடாது இவர்கள் ஆட்சி செய்தது போதும் இவர்களை அகற்றும் அகற்றுகின்ற நேரம் வந்துவிட்டது அகற்ற வேண்டும் போதும் இவர்கள் ஆட்சி செய்தது போதும் அதனால்தான் இந்த முதல் கட்ட இது ஆர்ப்பாட்டம் இது முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் அது அடுத்த கட்டம் நம்ம சிறை நிரப்புகின்ற ஒரு போராட்டம் அது எப்படி போராட்டம் நான் சொல்றேன் அதுக்கு அப்புறமும் அப்புறம் நமக்கு தெரிஞ்ச வழிதான் தயாரா இருக்கீங்களா ஏன்னா இது ஏதோ நம்ம சொகுசா வாழணும்னு கிடையாது நம்ம போதும் கல் உடைச்சிட்டு எங்க பக்கத்தில் ஒரிசால போய் கல் உடைக்கிறான் அங்க போய் அங்க குவாரியில கொத்தடிமையா இருக்கிறான் ராமேஸ்வரத்துக்கு போனா அங்க போய் ஐயா சிரிச்சா பார்த்தா பல்லு மஞ்சளா இருக்கு எங்கடா தர்மபுரியான்னு கேட்டா ஆமா ஐயான் சொல்றான் என்ன வேலை இல்ல படிப்பு இல்ல கொத்தனார் வேலை பண்ணிட்டு இருக்கிற ஏ நாங்க என்னையா கேட்டோம் பிள்ளைங்க படிக்கிறது கேட்டையா நாங்க தான் எல்லாம் போராட்டம் செய்து உயிர் நீத்து தொடர்ந்து போராடம் செய்து எம்பிசின்னு ஒண்ணு ஐயா தான் வாங்கி கொடுத்தாரு ஆனா அதுக்குள்ள படிக்க முடியல இந்த பிள்ளைங்களுக்கு மற்றவங்க கூட போட்டி போட முடியலையா அதில் அதனால தான் நாங்கள் தனியாக கேட்டோம் அதுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு திராணி கிடையாது ஏன் அன்னைக்கே சொல்லிட்டு போவேன் தானே எங்க கிட்ட மருத்துவர் ஐயாவும் நாங்களும் போய் உங்களை முதல் முதல் சந்திச்சுமே மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அப்பயே நீங்க சொல்லலாம இல்ல எங்களால முடியாது கணக்கெடுப்பு நடத்தினாதான் எங்களால முடியும் அன்னைக்கே நீங்க சொல்ல வேண்டியதானே மூன்று ஆண்டு காலமாக எங்களை ஏமாத்தி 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 கடைசி நிமிஷத்துல எங்களால முடியாது என கணக்கெடுப்பு நடத்தினாதான் முடியும்னு ஒரு பொய்ய சொன்னீங்களே ஸ்டாலின் அவர்களே இந்த தேர்தலில் தெரியும் அந்த பொய் தெரியும் அந்த தேர்தல் இல்ல பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ஒண்ணு தமிழ்நாட்டில் இருக்கு இந்த கமிஷன் என்ன பண்ணுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் இந்த ஆணையத்தோட ஒரே வேலை கொடுத்தார் என்ன வேலை ஒரு மாதத்தில் வன்னியர்களுக்கு உச்ச நீதிமன்றம் மன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று ஆணையிட்ட பிறகு அந்த உச்ச நீதிமன்றம் ரெஃபரன்ஸ் பராகிராப் எயிட் செவன்டி த்ரீ வச்சு ஒரு அரசாணை என்ன அந்த அரசாணையில ஒரு மாதத்தில் பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் பரிந்துரை கொடுக்க வேண்டும் என்று வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் பரிந்துரை கொடுக்கணும்னு பிசி கமிஷனுக்கு ஒரு அரசாணை பிறப்பித்தார்கள் அழுத்தம் கொடுத்தது நாங்க பிறகு அது ஒரு மாசம் எக்ஸ்டென்ஷன் அப்புறம் இன்னொரு எக்ஸ்டென்ஷன் அப்புறம் எக்ஸ்டென்ஷன் அப்புறம் இன்னொரு ஆறு மாதம் அப்புறம் ஒரு வருஷம் புனிஞ்சு போச்சு புனிஞ்சு போச்சு நான் கேட்கிறேன் இதற்கு முன்பு ஜனார்தனம் கமிஷன் அவர் பரிந்துரை செய்து அவருக்கு கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாளில் ஜனார்தனம் நூத்தி எண்பது நாள்ல இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் மூணரை விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நூத்தி எண்பது நாள்ல பரிந்துரை கொடுத்தார் ஜனார்தனம் அவர்கள் உடனே கொடுத்துட்டாங்க நியாயம் அதற்கு போராடினது நம்மதான் போராடணும் அடுத்தது அருந்ததியர்களுக்கு இதே அவர்கள் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்க வேண்டும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள் எடுத்துக்கிட்டார் இருநூத்தி நாற்பத்தி மூணு நாள்ல பரிந்துரை கொடுத்தார் கொடுத்துட்டு அருந்ததியருக்கு இன்னைக்கு மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு பதினெட்டுல அதையும் மருத்துவர் ஐயா பாட்டாளி வச்சு நம்ம தான் போராடி வாங்கினது ஆனால் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளித்து ஆயிரத்தி இருநூத்தி எட்டு நாட்கள் ஆகியோ இந்த பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் தூங்கிட்டு இருக்குது அதுக்கு எதுக்கியா ஒரு சேர்மனு அது எதுக்கியா மெம்பரு அது எதுக்கியா ஒரு ஆபிஸ் வண்டி ஏசி நம்ம சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு இழுத்து பூட்டுங்க ஐயா வேணாயா அவங்களுக்கு இழுத்து பூட்டுங்க எவ்வளவு பெரிய ஒரு சமுதாயம் இன்னைக்கு மோசமான நிலையில் இருக்கு

இதெல்லாம் என்ன எவ்வளவு பேசி எவ்வளவு இருக்கு செய்தி எல்லாம் இருக்கு அதெல்லாம் சொல்றோம் மக்களுக்கு தெரியணும் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன் என் தம்பிகளும் என் தங்கைகளும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் எனக்கு சாதாரண கோபம் கிடையாது என்ன கோபம் ஏன்னா எனக்கு எல்லா விவரமும் எனக்கு தெரியுது எனக்கு எல்லா இவங்க செய்த எல்லா விவரமும் எனக்கு தெரியுது ஏன்னா உள்ள ஊறி இருக்கிறேன் என்னென்ன இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்க இவங்க ஊறி இருக்குது உள்ள அதனால இன்னொன்னு இது வன்னியர்களுக்கு மட்டுமில்லை வன்னியர்கள் போன்று இருக்கின்ற அனைத்து சமுதாயங்களுக்கும் நாம் நியாயத்தை நாம் வழங்குவோம் நியாயத்தை நாம் கேட்போம் போராடும் அவங்களுக்கு எல்லாத்தையும் சேர்த்துதான் நம்ம போராடி பட்டியலின சமுதாயம் உள்ளிட்ட அனைத்து சமுதாயங்களுக்கும் நாம் சமூக நீதி நாம் வெல்வோம் பெற்று பெற்றெடுப்போம் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திரளாக எழுச்சியோடு உணர்வோடு நம்பிக்கையோடு நிச்சயமாக நாங்கள் வெல்வோம் என்று அந்த நம்பிக்கையோடு என் தம்பிகளும் என் தங்கைகளும் அண்ணன்மார்கள் தாய்மார்கள் நீங்க எல்லாம் பத்திரமா வீட்டுக்கு போனோம் அமைதியா போனோம் பத்திரமா வீட்டுக்கு போனோம் ஆனா வீட்டுக்கு போயிட்டு தெரு தெருவா சொல்லுங்க வன்னியர் விரோதி திமுக வன்னியர் விரோதி ஸ்டாலின் அவர்கள் இந்த முழக்கம் எல்லாத்திலையும் வைக்க யார் ஒரு வன்னியர் வர தேர்தலில் ஒரு வன்னியர் கூட திமுக ஓட்டு போடக்கூடாது ஏன்னா அவ்வளோ துரோகம் திமுக செய்திருக்கிறது எல்லாம் போக போக இன்னும் என்னென்ன நம்ம அடுத்த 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 போராட்டத்தை நம்ம வழி நடத்த போறோம் நம்ம வைக்க போறோம் பெரிய அளவில் நம்ம செய்ய போறோம் அதற்கு தயாராக இருங்கள் தயார் நிலையில் இருங்கள் ஏன்னா இது நம்முடைய வாழ்க்கை பிரச்சனை நம்முடைய சமூக நீதி பிரச்சனை நம்முடைய முன்னேற்றத்தின் பிரச்சனை இது அதை நீங்கள் உங்கள் மனதிலே ஏற்றிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய சிவகுமார் பாலசக்தி நம்முடைய மோபா சங்கர் உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகள் மேடையில் எவ்வளவு பேர் இருக்காங்க பேர் சொல்ல முடியல ஏன்னா இதுல கடந்த ஒரு வாரம் பத்து நாள் நாள் பத்து நாளுக்கு முன்பு தான் பக்கியன் தமிழரசன் அப்புறம் இந்த பக்கம் திருவண்ணாமலை கடலூர் மாவட்டத்தில் எல்லாம் எல்லாமே சொல்ல எல்லா மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாங்க ஏன்னா இது பத்தே நாளில் நடந்தது பத்து நாள் போராட்டம் நடத்தணும் அடுத்ததுலாம் நன்னும் நிறைய கொஞ்சம் அவகாசம் கொடுத்து திட்டமிட்டு நடத்தணும்னு வச்சுக்கலாம் முடிஞ்சு போச்சு திமுக